Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இந்த 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். இது வந்து set 1, set 2, set 3, set 4, set 5, set 6. ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷம் ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு கண்களை மூடி அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கார்டு வந்து சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து இன்றைக்கி Universe உங்களுக்கு வந்து இந்த கைடன்ஸ் கொடுக்குறாங்க. Universe Angels உங்களுக்கு இந்த பிளஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, சரி வாங்க நம்ம வந்து இப்போ செட் 1 கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். கைஸ், செட் 1 சூஸ் பண்ணவங்க நீங்கள் சுதந்திரமாக ஒரு ஃப்ரீடம் உங்களுக்குன்னு வேணும்னு நினைக்கிறீங்க. ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களை வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை டாமினேட் பண்ணுறாங்க கைஸ். அந்த டாமினேஷன் என்னென்னா அவங்கள மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு. ஓகேவா? நீங்கள் மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து மேஷம், சிம்மம், தனுஷ் அண்டு மிதுனம், துலாம், கும்பம். ஓகேவா? ஒரு சிலர் வாட்டர் எனர்ஜின்னு தெரியுது. மீனம், விருச்சிகம், கடகம். ஓகேவா? ஸோ இந்த 9 ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது. அதாவது உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சுதந்திரமாக எந்த முடிவும் நீங்கள் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் உங்களை வந்து கூட இருக்கவங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களே உங்களை வந்து மூவ் ஆன் பண்ண முடியாமல் அப்படி ஒரு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து எந்த விஷயமும் செய்ய முடியாது. அதாவது அவங்க சொல்கிற விஷயத்த மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு சிலர் மாட்டிகிட்ருக்கீங்க. ஏன்னா அவங்க நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லி அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு சுயமாக சிந்திக்கவே அவங்க வந்து விடமாட்டேங்கிறாங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகே, இந்த கட்டுகளில் இருந்து நீங்கள் உங்களை வந்து விடுவிக்க சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் கிட்ட வந்து நீங்கள் உங்களோட கோரிக்கையை வைங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரியான இது என்ன, இது பிளாக் மேஜிக்கா இல்லைன்னா உங்களுக்கு ஆரா பிளாக்கேஜ் இருக்கா, சக்கரா பிளாக்கேஜஸ் இருக்கா, எதனால் இப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும். ஓகேவா? ரிலீவ் ஆகுவீங்க அதுலேருந்து. இன்றைக்கி நீங்கள் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள் கைஸ். ஓகேவா? இன்றைக்கி எந்த முடிவோ எந்த இதுவும் வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி பண்ண போனீங்கன்னா உங்களை வந்து அவங்க, அதாவது அவங்களோட கண்ட்ரோலில் உங்களை வச்சுருக்காங்க.
அவங்க கண்ட்ரோலை மீறி நீங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகேவா, டிவைன் பாத் உங்களுக்கு இருக்குது கை கொடுக்கறதுக்கு. ஓகே, கடவுளை நம்புங்க, நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. சரியா? எல்லாம் மாறும், ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். God bless you. இப்போ நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்துக்காக வந்து போராடிட்டு இருக்கீங்க. அந்த போராட்டம் வந்து எப்போ முடியும்னு உங்களுக்கே தெரியல. ஒரு சிலர் என்ன பண்ணிட்டீங்கன்னா, நான் வந்து நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டேன், நிறைய நான் வந்து முயற்சி பண்ணுறதெல்லாம் வீணாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்றைக்கி வந்து எதுவும் சைலண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துருவோம், இன்றைக்கி எதுவுமே முயற்சி பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கீங்க. ஏன் இந்த விரக்தி? நீங்கள் ஃபெயிலியர் தொடர்ந்து பார்க்குறது என்னன்னா, நீங்கள் அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரியல, இத்தனை நாள் தெரியாமல் இருந்தீங்க, இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு விஷயம் வந்து உங்கள் மைண்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலனா, உங்களோட மனம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலனா அது ரெக்கார்ட் ஆகிடும். ஓகேவா? நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிட்டிங்கன்னா மனம் அதை ஏற்றுக்கும், அதனால் அது உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகாது. அது சந்தோஷமாக ஃபீல் பண்ணி அதை அப்போவே நீங்கள் வந்து முடிஞ்சிடும். அது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கும் போது அது எப்படி இப்படி ஆச்சு, அது இப்படி ஆயிடுச்சு, நான் இவ்வளோ ட்ரை பண்ணனே, இப்போ வந்து அதே மாதிரி உறவுகள்கிட்டையும் நான் இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நல்லது பண்ணனே, இவங்க எல்லாருமே என்னை வந்து ஏமாத்துறாங்களே, அது ஏற்றுக்க முடியாது மனசு. அதை ஏற்றுக்கல அப்படின்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக போய்ட்டு உங்களை ஆழ்மன பதிவில் போய் ரெஜிஸ்டர் ஆகும். அதுக்கப்புறம் நீ உங்கள் ஃபேமிலியில் தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனீங்கனாலும் உங்கள் ஆஃபீஸ்லேயும் அதே மாதிரி சுச்சுவேஷன் ஓடும். ஓகேவா? அங்கேயும் நீங்கள் வந்து எல்லாருக்கும் விழுந்து செய்வீங்க, ஆனால் யாரும் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி செய்ய மாட்டாங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே அங்கேயும் வந்து வீணாக போகும். சரியா? இந்த மாதிரி ஒரு தொடர் ஃபெயிலியர் வருது அப்படி வந்துச்சுன்னா ஏன் எதனால் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. மெடிடேஷன் தெரிஞ்சவங்க மெடிடேஷன் பண்ணுங்கள் இன்றைக்கி. ஓகேவா? உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரேயரை கடவுள்கிட்ட வைங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வழிகள் பிறக்கும், ஏதாவது ஒரு சைன் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இந்த மனநிலைமையோடு நீங்கள் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து அந்த விஷயங்களை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய பேர் Tarot பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு Universe வந்து நெக்ஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருப்பாங்க, எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த முயற்சி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பழைய விஷயங்கள் ஒரு 10 விஷயம் ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க. நீங்கள் 11வது விஷயம் போய் பண்ணும்போது அந்த ஃபெயிலியரோட அந்த ரிசல்ட்டை தான் திரும்ப பார்ப்பீங்க. அப்போ வந்து இன்னும் நீங்கள் வந்து வெக்ஸ் ஆகிட்டு, ச்சே என்னடா இவ்வளோ பண்ணியாச்சு, இனிமேல் நான் எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படின்ற நிலைமைக்கு போவீங்க. அதனால் உங்களுக்கான பிளாக்கேஜஸ் என்ன, எதனால், ஏன்றதை உங்கள் மனசுலேயே கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு நெருடல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஆரா சக்கராவை வந்து பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட முடிவுகளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சக்ஸஸ் உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் கைஸ். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த விஷயங்களை ப்ராப்பராக செஞ்சுட்டு இந்த ரீடிங் பார்க்குறவங்க நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெயிலியர் நீங்கள் மேபி நீங்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுற விஷயமா இருக்கலாம், இல்லைனா தொடர்ந்து ஏதாவது ஜாபுக்கு புதுசாக ஜாபுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இல்லைனா எக்ஸாமினேஷன் எழுதிட்டுருக்கவங்க, தொடர்ந்து நீங்கள் ஏதாவது டிஎன்பிசியோ ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தொடர் ஃபெயிலியர் வருதா? ஸோ உங்களுக்கு அதில் வந்து எப்படி உங்களுக்கு பிராப்தம் இருக்கா, எதனால் லாக்கிங் இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் வந்து களத்தில் இறங்குங்க. ஓகேவா? ஸோ முயற்சி பண்ணக்கூடிய நாள் தான் இன்றைக்கி. ஆனால் இந்த பிளாக்கேஜஸ்லாம் கிளியர் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட சக்ஸஸ் வந்து 100% கிடைக்கும். ஓகேவா? God bless you. குருச்சரணம். நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்பர் 3 சூஸ் பண்ணவங்க கைஸ், நீங்கள் இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க ஒரு விஷயம், அதாவது ஏதாவது புதுசாக ஒரு உறவுக்காக நீங்கள் வந்து மேரேஜ்க்காக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் போய் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க, உங்களோட ப்ரப்போசலை வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா பண்ணி வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஐடியா மட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க ஒரு சிலர். இது வந்து நீங்கள் படிப்புக்காக இருக்கலாம், உங்களோட பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லை உறவுகள் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கலாம். அது இன்றைக்கி செய்யலாமா வேணாமா, டூயலாக இப்படியா அப்படியா இப்படியா அப்படியா அப்படிலாம் இருக்காதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஓகேவா? முயற்சி பண்ணுங்கள், அதோட வெற்றி வந்து இறைவன் கொடுப்பாரு உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி தான் இப்போ இதுக்கு ப்ரீவியஸ் கார்டில் வந்து தொடர் ஃபெயிலியர் பார்த்துட்ருக்காங்க, அதனால் அவங்களுக்கு அலர்ட் பண்ணிட்டேன். பட் நீங்கள் உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் இதை ஒரு புது விஷயம் ட்ரை பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ அதனால் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டு உங்களோட இஷ்ட தெய்வங்கள், உங்களோட கார்டியன் ஏஞ்சல் அவங்களெல்லாம் மனசில் நினச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக இது ஒரு வெற்றியின் தினமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Okay, God bless you. அடுத்தது set 4 guys. Set 4 choose பண்ணவங்க வாட்டர் எனர்ஜி, அப்புறம் வந்து சிம்மம், சிம்மம், மேசம், தனுஷ், கடகம், விருச்சிகம் அண்டு மீனம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். உங்கள் உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியாக தெரியல. ஓகேவா? உங்களை சுற்றி இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஒரு சிலர் நிறைய காயம் பட்டிருக்கீங்க. ஓகேவா? இன்னும் அவங்க வந்து உங்களுக்கான அந்த அதாவது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. உங்களை வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது டக்குன்னு உங்களை டேக் கேர் பண்ணுவாங்கலாம் எதிர்பார்க்காதீங்க. ஸோ உறவுகள்கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். ஓகேவா? ஸோ தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். God bless you. இப்போது நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் Universe என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாச்சும் ஒரு நல்ல தகவல்கள் இன்றைக்கி கிடைக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு ஜாப்க்காகலாம் இருக்கலாம், வெளியூரில் ஜாப் பார்த்துட்ருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு, அது மாதிரியே ஏதாவது ஒரு நல்ல நியூஸ், ஒரு குட் நியூஸ் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, நியூ பிகினிங்ஸ். ஓகேவா? ஒரு சிலருக்கு உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்து கூட நீங்கள் யார்கிட்ட எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ ஒரு நியூ லைஃப் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நியூ ஜாப், அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் இருக்கணும், இல்லைனா நீங்கள் இண்டிவிஜுவலாகவே நீங்கள் வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த பாஸ்ட் சைக்கிள் முடிஞ்சு நியூ சைக்கிள் உங்களுக்கான ஒரு வழிகள் எல்லாம் இன்றைக்கி திறக்கிறது. ஓகேவா? அதுக்கான டோர்லாம் ஓப்பன் ஆகிறது. Universe உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணால் கூட, சப்போஸ் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா குட் நியூஸ் வரும். இல்லை நீங்கள் இனிமேல் தான் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கி டே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கான அந்த கதவுகள் திறக்கும். ஓகேவா? So God bless you. இது வந்து யார் யாருக்கு பொருந்தது அப்படின்னா, சிம்மம், கன்னி, ரிஷபம், மிதுனம், துலாம், கும்பம். ஓகேவா? இவங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு இது பொருந்தது. இது வந்து எனர்ஜி ரீடிங். நீங்கள் இந்த கார்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க, நான் சொன்ன விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? God bless you. குருச்சரணம். அடுத்தது நம்பர் 6. நம்பர் 6 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் உங்களோட லைஃப்காக, அதாவது திருமணத்திற்காக ப்ரப்போஸ் பண்ண, இப்போ ஒரு சிலர் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங், நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய வரன் அமையும். இன்றைக்கி நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஒரு சிலருக்கு இன்றைக்கி அதுக்கான ஃபங்க்ஷன்ஸ் கூட நீங்கள் ஏதாவது செலிப்ரேட் பண்ணலாம். இந்த டேயில், இன்றைக்கி டே வந்து நீங்கள் அதுக்கான ஒரு நிச்சயதார்த்தம் அதெல்லாம் வந்து நிச்சயித்துட்டு அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு இந்த டே ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேவா? உங்களோட அந்த பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பாண்டிங்காக இருக்கும். ஸோ இந்த திருமண முயற்சி ஏதாவது நீங்கள் எடுக்கிறீங்க இன்றைக்கி அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல சக்ஸஸாக இருக்கும். God bless you. குருச்சரணம். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது தேடல்கள், உங்களுக்கு வந்து ஹீலிங் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், என்ன பர்பஸ்க்காக கேட்குறீங்க. இப்போ சில பேர் வரன் பார்க்குறீங்க, உங்கள் வரன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாருக்கும் ஒரு கைட், ஒரு இன்ட்ரு நான் கொடுத்துட்றேன். இன்கேஸ் நீங்கள் நியூவாக ப்ரப்போஸ் பண்ண போகிற லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மேட்சிங் இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஆராவும் அவங்களோட ஆராவும் மேட்சிங் இருக்கா, அவங்க லைஃப் பாண்டிங் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய சோலா, பிளாக்கேஜஸ் ஏதாவது இருக்கா? ஏன்னா இன்றைக்கி பிளாக்கேஜஸ் இல்லாமல் யாருமே இல்லை. நிறைய பேர் வந்து, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, தெரியாதனால தான் நீங்கள் அப்படி இருக்கீங்க. அது உங்களோட மிஸ்டேக் கிடையாது. சொசைட்டியை அந்த மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஓடிட்டுருக்கீங்க. அவசர இதில் கதியில் எல்லோரும் வந்து ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்ட்டு மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எதை செய்கிறோம், என்ன பண்ணுறோம், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா, உங்கள் மைண்டு ஹெல்த்தியாக இருக்கா, அதெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல. அதை மனசை சரி பண்ணுறதுக்கு என்ன ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறீங்களா, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா, உடம்புக்கு ஏதாவது எக்ஸசைஸ் ப்ராப்பராக கொடுக்குறீங்களா? எதுவும் கிடையாது. அப்படியே அவசரமாக ஓடிட்டே இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் வந்து முக்கியமாக ஃபேஸ் பண்ண வேண்டியது இந்த மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு தான் நிறைய வாட்டி சொல்லிகிட்ருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன். உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஆரா மேட்ச் செக் பண்ணிக்கோங்க, ஆரா ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கு. ஓகேவா? ஒரு சிலர் வந்து உறவுகளால் ரொம்பவே ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு நிறைய வந்து துரோகங்கள் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி, ஆனாலும் அவங்க செஞ்ச விஷயம் உங்களுக்கு ஃபெயிலியர் தான் கொடுத்துருக்கு. உங்களுக்கு அடுத்து வந்து சக்ஸஸ்க்கான எந்த வழியுமே அவங்க எல்லா கதவுகளையும் அடைச்ச மாதிரி உங்களுக்கு தோணுது. அந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட கண்டிப்பாக பிளாக்கேஜஸ் இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று டெவில் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா, டெவில் எனர்ஜியில் இருப்பீங்க. இல்லைனா சக்ரா அண்ட் ஆரா பிளாக்கேஜஸில் இருக்கும். டெவில் பண்ணிட்டாங்கனாலே அந்த பிரச்சனை வந்துடும். ஓகேவா? ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயங்கள், துரோகங்கள், இப்போ வந்து உங்களுக்கு பிஸ்னஸில் அடி வாங்குது, பிஸ்னஸ்லேயும் வந்து ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணாமல் இது பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆழ்மன பதிவில் போய் பதிஞ்சிரும். அப்புறம் உங்களுக்கு நீங்கள் சாதாரண வேலையை கூட வந்து ஃபெயிலியர் பார்ப்பீங்க. அதுவே வந்து ஒரு மன இறுக்கத்தை கொடுத்துரும். ஓகேவா? நீங்கள் எவ்வளவோ டேலண்ட்டாக இருந்திருப்பீங்க பாஸ்டில். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த விஷயங்கள்லாம் உங்களை வந்து ரொம்ப அடுத்தடுத்து நீங்கள் பார்க்குற இந்த ஃபெயிலியர்னால உங்களுக்கே நீங்கள் வந்து உங்களுக்கு அடையாளம் தெரியல. அப்புறம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க? ஸோ அந்த மன அழுத்தமும் இருக்குது ஒரு சிலருக்கு. இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா பர்சனல் ரீடிங் வாங்க, உங்களுக்கு சரியான ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணி உங்களோட சக்ஸஸை நீங்கள் வந்து ரீச் பண்ணுங்கள். சரியா? God bless you. குருச்சரணம்.